அனைவருக்கும் வணக்கம். வாசுமதி என்னுடைய பெயர். எனக்கு தற்போது 35 வயது ஆகிறது. கல்யாணமாகி 8 வருடங்கள் ஆகிறது. ஆனால் இன்னும் குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. என் கணவர் தனியார் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் வேலை பார்க்கிறார். நான் என் மாமியார் மற்றும் +2 படிக்கக்கூடிய என் கொழுந்தனான அருண் ஆகியோருடன் திருச்சியில் திருவெறும்பூரில் வசித்து வருகிறேன். குழந்தைக்காக நிறைய பணமும் செலவு செய்துவிட்டேன். என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நான் MA படித்தும் உள்ளேன். நான் கருப்பாக இருப்பேன். என் கொழுந்தனுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. அவன் என்னிடம் பேசவும் மாட்டான். அதனால் நானும் அவனிடம் அவ்வளவாக பேசிக்கொள்ளவும் மாட்டேன். ஆனால் நான் என்ன வேலை சொன்னாலும் தட்டாமலும் கேட்பான். செலவுக்கு அவன் அண்ணனிடம் கூட பணம் கேட்காமல் என்னிடம்தான் பணமும் கேட்பான். எனக்கும் அவன் மீது ஒரு கண் இருந்து கொண்டே இருந்ததால் அவன் எதை கேட்டாலும் வாங்கி கொள்ளச் சொல்வேன். என் மாமியார் கூட அவன்தான் உன் கூட பேச மாட்டேங்கிறானே, அவனுக்கு எதுக்கு இவ்வளவு பணம் கொடுக்கிற என்று என்னிடம் சண்டை போட்ட போது கூட நான், அத்தை, என்னால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்கு தான் நான் இப்படி பண்ணுறேன் என்று அத்தையிடம் பொய் சொல்வேன். ஒரு நாள் என்னுடைய கொழுந்தன் மொபைல் ஃபோனை தொலைத்து விட்டான். என்ன செய்வது என்று தெரியாமல் கையை பிசைத்து கொண்டு இருந்தான். அவனை பார்த்த நான், என்னாச்சு அருண் என்று கேட்க, ஒன்றுமில்லை என்று சொன்னான். உன்னை பார்த்தா ஏதோ பதட்டமாக இருப்பது போல தெரிகிறதே, சரி டேக் கேர் என்று சொல்லிவிட்டு நான் சமையல் அறைக்கு சென்று விட்டேன். என் கொழுந்தன் அருண் எனக்கு பிடித்த பவுடரை தான் போடுவான். நான் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு பிடித்த அந்த பவுடர் வாசம் அடிக்க நான் திரும்பி பார்க்க அவன் என் அருகில் வந்து நின்றான். நான் அவனிடம் எதுவும் கேட்காமல் அவனை பார்க்க அவன் அண்ணி சாரி என்றான். நான் எதுக்கு என்று கேட்க, நீங்கள் வாங்கி கொடுத்த மொபைல் நேற்று மிஸ் பண்ணிட்டேன் அதான் என்று சொல்லி தலை குனிந்து கொண்டே இருந்தான். நான் திட்டுவேன் என அவன் பயந்து கொண்டிருந்தான். நானோ அவனிடம் திட்டாமல், அந்த ஃபோனில் தான் உன் படிப்பு சம்பந்தமாக நிறைய டேட்டாஸ் எல்லாம் நீ வச்சிருந்தியே என்று நான் கேட்க அவனும் ஆமா அண்ணி என்று பதிலளித்தான். அது எல்லாமே ரொம்ப முக்கியமானது என்றும் சொன்னான். இன்னைக்கு ஆன்லைனில் எனக்கு டெஸ்ட் வேற இருக்குது, ஸ்கூல் பஸ் வேற வர நேரம் ஆயிடுச்சு, அதான் ஒரே டென்ஷனாக இருக்குது என்று சொன்னான். நானும் ஹாலுக்கு வந்து என் மொபைல் ஃபோனை கொடுத்து, இந்தா இதை எடுத்துட்டு போ, ஈவினிங் புதுசு வாங்கிக்கலாம் என்று சொல்ல அவன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்தேன். அவன் என்ன நினைத்தானோ தெரியல, அண்ணி உங்களுக்கு மரியாதை கொடுக்காம உங்ககிட்ட சரியா பேசாம உங்களை நான் ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி என்று சொல்லிக்கொண்டே டக்குன்னு என் காலில் விழுந்து என் பாதத்தை தொட்டு கண்களிலும் ஒற்றிக்கொண்டான். எனக்கு தலைகால் புரியவில்லை. மனம் சிறகடித்து பறக்க அதே வேகத்தில் அவன் தோளை பற்றி தூக்கிவிட்டு அவனது தலையை பிடித்து இழுத்து அவனுக்கு நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அன்னைக்கெல்லாம் சாரி சொல்லக்கூடாது, எனக்கு குழந்தை இல்லைன்னா என்ன, நீ எனக்கு ஒரு குழந்தை தான் என்று சென்டிமெண்டாக நான் பேசினேன். அவன் sorry and thank you very much அண்ணி, நான் கிளம்புறேன் என்று சொல்லி வெளியே வருவதற்குள் அந்த ஸ்கூல் பஸ் கிளம்பிவிட்டது. அவன் ச்சே என்று புலம்பினான்.
நான் உடனே அவன் அருகில் சென்று, கொஞ்சம் இரு, என்னால் தானே நீ பஸ்ஸை மிஸ் பண்ணிட்ட என்று சொல்லி என்னுடைய ஸ்கூட்டியை எடுத்து அவனை பின்னால் உட்கார வைத்து கொண்டு நான் கிளம்பினேன். அமைதியாக வந்தவன் சாரி அண்ணி என்று சொல்ல நான், டே சும்மா சும்மா சாரி சொல்லாத, இதுக்கு தானே நான் இருக்கேன், இதுக்கு முன்ன நீ பஸ்ஸை மிஸ் பண்ணப்போலாம் என்கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டியான்னு நான் எதிர்பார்த்துருக்கேன், இன்னைக்காவது எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்தியே என்று நான் சொன்னேன். அவன், அண்ணி இன்னைக்கு நான் மொபைலை தொலைச்ச வருத்தத்தில் இருந்தாலும் என்னமோ தெரியலை, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் என்றும் சொன்னான். அதற்கு நான், அப்படின்னா மொபைலுக்கு thanks சொல்லு என்று சொல்ல அவன், நோ, உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும் என்று சொன்னான். அதற்குள் ஸ்கூல் வந்துவிட அவன் வேகமாக இறங்கும்போது வண்டி லேசாக சாய அவன் டக்குன்னு என்னை பிடித்து கொண்டான். பின்னர் அவன், நல்ல வேளை உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே என்று சொல்ல நான், வண்டி கீழே விழுந்துட்டுடா, வண்டிக்கு ஏதாவது என் பாரு என்று சொல்ல அவன் வண்டியையும் தூக்கி நிறுத்திவிட்டு, வண்டி போனா போகட்டும் அண்ணி, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்று சொல்ல கீழே குனிந்தான். நான் குனிந்த அவனுடைய தலையை பிடித்து தூக்கி பார்க்க அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. டே அருண், ஏண்டா அழுற, அன்னைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றதுன்னு நினைச்சு அழுகிறியா என்று அவனை பார்த்து நான் கேட்க அவனும் ஆமாம் என்று தலையை ஆட்டினான். பின்னர் சாரி அண்ணி, நான் தான் என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் அவசரப்பட்டு இறங்கிட்டோம்னு சொல்ல போறியா என்று நான் கேட்க அவன், இல்லை அண்ணி, அவசரமெல்லாம் இல்லை, சந்தோஷத்தில் கொஞ்சம் வேகமாக இறங்கிட்டேன் என்று சொன்னான். சரி சரி, முதல்ல ஸ்கூலுக்கு போ, ஈவினிங் இதை பற்றி எல்லாம் பேசிக்கலான்னு சொல்ல அவன் பாய் அண்ணின்னு உள்ளே போகும் வரைக்கும் கையை ஆட்டிக்கொண்டே போக நானும் அவன் மறையும் வரை என்னுடைய கையையும் ஆட்டிக்கொண்டே இருந்தேன். வரும்போது என்னால் வண்டியை கூட சரியாக ஓட்ட முடியாமல் சந்தோஷத்தில் வீடு வந்து சேர்ந்தேன். வீட்டிற்குள் வந்தவுடன் வெளியே போயிருந்த என் மாமியார் என் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, என்ன உடம்பெல்லாம் இப்படி வேத்து போயிருக்கு என்று கேட்க, உங்களுக்கு தான் உடம்பெல்லாம் வேர்வை வழிஞ்சுக்கிட்டு இருக்கு, வெளியே தான் வெயில் அப்படி வெளுக்குதே என்று நான் பேச்சையும் மாற்றினேன். அத்தை பிரசாதத்தை என் நெற்றியில் வைத்துவிட வர, அத்தை நான் இன்னும் குளிக்கலை என்று சொல்ல அவள் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு சாப்பிடு என மணி என்னாச்சு என்று என்னையும் திட்டினாள். சந்தோஷத்தில் என் படபடப்பே இன்னும் என்னை விட்டு அடங்கலை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு 2 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லி சென்று நான் பாத்ரூமுக்குள் சென்றேன். சரிம்மா, நீ குளிச்சுட்டு வா, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன் என்று சொல்லி என் மாமியார் டைனிங் ஹாலுக்கு வந்து சாப்பிட உட்கார்ந்தார். நான் பாத்ரூமுக்குள் நுழைந்தேன். அன்று மாலை ஸ்கூல் முடிந்து உள்ளே வந்தவன் என்னை தேடுவதை நான் கண்டு ரூமுக்குள் மறைந்திருந்தேன். அவனும் விடாமல் என்னை தேடிக்கொண்டே இருந்தான். பின்னர் நான் பாத்ரூமுக்குள் சென்றுவிட அவன் பாத்ரூம் அருகே வந்து அண்ணி என்று கூப்பிட, அப்படி வாடி வலிக்கு என்று நான் நினைத்து, என்னடா அருண் வந்துட்டியா என்று சொல்லிக்கொண்டே பாத்ரூம் கதவை திறந்து கொண்டு வருவதைப் போல நான் ஆக்ஷன் பண்ணினேன். அப்பொழுது வேண்டுமென்றே என்னுடைய சேலையை முழங்காலுக்கு மேல் உயர்த்தி பிடித்து கொண்டே நான் வந்தேன். அவன் பார்வை என் கால்களின் மீது ஊறுவதையும் நான் ஓரக்கண்ணால் பார்த்தேன். நான் அவனிடம் கொஞ்சம் தள்ளி போடா என சொல்லிக்கொண்டே ஹாலுக்கு வர அவன், அண்ணி உங்களுக்கு கை காலெல்லாம் வலி எதுவும் இல்லையே, எனக்கு இன்னைக்கு கிளாஸில் கவனமே செலுத்த முடியல அண்ணி என்று நான் சொன்னான்.
நான் ஏண்டா என்று கேட்க, இல்லை நீ உங்கள் மேலே வண்டி விழுந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தேன் என்று சொன்னான். நானும் வேண்டுமென்று என் கால்தான் வலி என்று சொல்ல அவன் ஓடிச் சென்று பாம் எடுத்து வந்து எங்கே காட்டுங்க என்று என் அருகே வந்தான். நான் பாம் தடவுற அளவுக்கு வலியிடரா என்று சொல்லியும் அவன் என்னை சோபாவில் அமர வைத்து என் காலடியில் உட்கார்ந்து எங்கே அடிபட்டு இடத்தை காட்டுங்க அண்ணி என்றான். நான் முதல்ல நீ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாடா என்று சொல்ல அவன் போன வேகத்திலேயே அந்த காரியத்தை முடித்துவிட்டு வந்தான். என் மாமியார் எனக்கு குழந்தை இல்லாததால் காலை மாலை என 2 வேளையும் கோவிலேயே கதிரென இருப்பாள். என் வீட்டுக்காரரும் வாரத்தில் 5 நாட்கள் வீட்டில் இருக்க மாட்டார். எனக்கு டிவி பார்ப்பதும் பிடிக்காது. அதனால் வீட்டு வேலைகளை நானே செய்துவிட்டு புக் படிப்பேன். பேசுவதற்கு கூட ஆள் இல்லாமல் போர் அடித்து கொண்டிருந்த எனக்கு இன்று நேரம் பார்த்தா பத்தாத அளவிற்கு நானும் கொழுந்தனும் பேசி கொண்டிருந்தோம். மாமியாரும் சீக்கிரம் படுத்து கொள்வாள். நான் என் ரூமில் ரொம்ப நேரம் படித்துவிட்டு தான் தூங்குவேன். ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் இரவில் அப்படி படித்து கொண்டிருக்கும் போது என் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க அது அருண்தான் என்பது எனக்கு தெரிந்தும் யாருன்னு சும்மா நான் கேட்டேன். அவன், அண்ணி நான் தான், உள்ள வரட்டுமா என்று கேட்டான். நான் எழுந்து கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு அவனை வரச் சொல்லி அருகில் இருந்த சேரில் உட்கார வைத்தேன். வந்தவன் எதுவும் பேசாமல் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். என்னடா என்ன பார்த்தாலே முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக்குவ, இப்போ முகத்தை வேறு பக்கமாக திருப்பாமலேயே என்னையே பார்த்துட்டு இருக்கியே என்று நான் கேட்டேன். அவனோ, இல்லை நீ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்று சொல்ல, என்ன என்பது போல அவனையே நான் பார்க்க, இவ்வளோ நாளாக உங்களோட மனசை புரிஞ்சுக்காம உங்ககிட்ட பேசாமல் கூட இருந்துட்டேன், அதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு வந்தேன் என்று சொன்னான். நான் அதெல்லாம் பரவாயில்லடா, ஆனால் ஏன் 2 நாளாக ஐயா அண்ணியை பார்க்கல என்று நான் கேட்க, அண்ணன் வந்திருந்தார்ல அதான் என்று சொன்னான். அவன் அவர் இருக்கும்போது நான் எப்படி உங்களை பார்க்க முடியும் என்று கேட்க, இத்தனை நாளாக பார்க்கலையே, சரி ஆனால் இப்போதான் அண்ணியை பிடிச்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் பார்க்கல என்று கேட்டான். அதற்கு அவனும், நீங்களும் தான் என்னை கண்டுக்கல என்று சொல்ல, நான் டேய் நீ சொன்ன பதில் தாண்டா உனக்கும் என்றேன். இல்லை நீ 5 நாளாக அண்ணன் வேலை பார்த்துட்டு இன்னைக்கு தானே வந்திருக்கு, உங்களுக்கும் அண்ணனை பார்க்கணும் போல ஆசை இருந்திருக்கும், அதான் நான் வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி நான் இருந்துட்டேன் என்று இழுத்தான். நான் உன்னே பாடுறா பெரிய மனுஷன் மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியே என்று சொன்னேன். நீ இதெல்லாம் கூட தெரிஞ்சு வச்சிருக்கியா என்று நான் கேட்டேன். ஏன் நீ நான் என்ன சின்ன பிள்ளைன்னு நினச்சிங்களா, எனக்கு இப்போ 17 வயசு ஆகுது என்று சொல்ல, ஆமாண்டா கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்போ பிள்ளைக்கு தகப்பனாயிருப்ப என்று நான் சொன்னேன். அவன் நான் சொன்னதை கேட்டு வெக்கப்பட்டு கொண்டு, சி போங்க அண்ணி, கல்யாணம் பண்ணலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சொன்னான். நானும் கல்யாணம் என்று சொன்னதுமே வெக்கத்தை பாரேன் என்று சொல்லி அவனுடைய குமட்டில் லேசாக இடித்தேன்.
பின்னர் அவனை என் அருகில் வந்து உட்காரச் சொல்ல அவனும் என் அருகே உட்கார்ந்தான். அத்தை தூங்கிட்டாங்களா, நீ பாட்டுக்கு வந்துட்ட, தேட போறாங்கடா என்று நான் சொல்ல, அவங்க குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க அண்ணி, அதான் நான் நைஸா வந்துட்டேன் என்று சொன்னான். ஏண்டா நைஸா வரணும், அத்தையை எழுப்பி அண்ணி ரூமுக்கு போயிட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர வேண்டியது தானே என்று சொன்னேன். அதற்கு அவன் பதில் எதுவும் சொல்லாமல் இருப்பதை பார்த்து நான் அன்னிக்கிட்ட திருட்டுத்தனமாக பேசத்தானே வந்தேன்னு கேட்டேன். அவன் குனிந்து கொண்டே, சீச்சி அப்படியெல்லாம் இல்லை அண்ணி என்றான். டேய் பொய் சொல்லாத, உனக்கு அன்னிக்கிட்ட திருட்டுத்தனமாக பேசணும்னு ஆசை, அதான் வந்திருக்க என்று சொல்ல அவன் ஆமா அண்ணி என்று சொன்னான். சரி சொல்லு என்ன பேசுறேன்னு சொல்லி நான் அவனை பார்த்தவாறே கால்களை சம்மணம் போட்டு உட்கார்ந்து கொண்டு அவனும் என்னையும் பார்த்தவாறே உட்காரச் சொல்ல அவனும் என்னை பார்த்து உட்கார்ந்தான். அப்போ அவன் என்கிட்ட, அண்ணி உங்களை எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான். ஓகேடா, இத்தனை நாளாக ஏன் பிடிக்கலை என்று கேட்க, இல்லை என்று அவன் பேசாமலே இருக்க நான் அவனிடம், நான் கருப்பாக இருக்கிறதால தான் உனக்கு பிடிக்கலை என்று கேட்கேன், உனக்கு பிடிக்கலை என்று சொல்லுடா என்று நான் சொன்னேன். அதற்கு அவனும், அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, அண்ணனுக்கு உங்களை பிடிச்சதால தானே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவருக்கு பிடிச்சிட்டாவே போதுமே, எனக்கு எதுக்கு பிடிக்கணும் என்றான். சரிடா, அப்புறம் என்கிட்ட பேசாமல் இருந்ததுக்கு என்ன காரணம் என்று நான் கேட்க அவனும், உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அண்ணன் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பார், சினிமா, கடை, ஷாப்பிங், மாலுன்னு எங்கே போனாலும் என்ன கூட்டிகிட்டு போவார், சாப்பிடும்போது எனக்கு ஊட்டியும் விடுவார், ட்ரெஸ் பண்ணி விடுவார். கல்யாணம் ஆனதுக்கு பிறகு என்னை அவர் கண்டுக்கவே இல்லை, அதுக்கு காரணம் நீங்கள் தான்னு நினச்சேன், அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன் என்று சொல்லியும் அழுதான். நான் அவனை இழுத்து அணைத்து கொண்டு, இதுதான் காரணமா, உன் அண்ணன் எனக்கு இதையெல்லாம் வந்தவுடனே சொல்லிட்டாருடா, அதுவும் இல்லாமல் நீ எது கேட்டாலும் அதை அவர் கையால் கொடுக்காம என் மூலமாக கொடுக்க வச்சுட்டாருடா, இன்னும் சொல்லப்போனால் உன் அண்ணனை விட நான் தான் அதிகமாக உன் மேலே அன்பு வச்சிருக்கேன்டா, நீ உன் அண்ணனுக்கு மட்டும் செல்ல பிள்ளை இல்லடா, எனக்கும் நீ செல்ல பிள்ளை தாண்டா என்று சொல்ல அவன் சாரி அண்ணி, சாரி அண்ணி என்று சொல்லிக்கொண்டே, என் அண்ணி உங்ககிட்ட ஒன்று நான் கேட்பேன், நீங்கள் கோபப்படக்கூடாது, உங்களுக்கு ஏன் அண்ணி இன்னும் குழந்தை பிறக்கலை, அக்காவுக்கு கல்யாணமான அடுத்த வருஷமே குழந்தை பிறந்துடுச்சே, அதனால் நான் கேட்டேன் என்று சொன்னான். அவன் கேட்டதுமே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்க அதை புரிந்து கொண்ட அவனும் உடனே என் கைகளை பிடித்து கொண்டு, சாரி அண்ணி, நான் ஏதோ தப்பாக கேட்டுட்டேன்னு நினைக்கிறேன் என்று சொன்னான். நானும், நீ ஒன்றும் தப்பாலாம் ஒன்றும் கேட்கலடா, ஒவ்வொருத்தருக்கும் உடம்பை பொறுத்து உடனே சில பேருக்கு குழந்தை பிறக்கும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும் என்று நான் பதில் சொன்னேன். அதற்கு அவன், எனக்கு உங்கள் குழந்தைய கொஞ்சம் போல ஆசையாக இருக்குது, சீக்கிரமாகவே குழந்தைய பெற்று கொடுங்க அண்ணி என்று சொன்னான். நான் ஓகே அருண், உன் ஆசையை சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைக்கிறேன் என்று சொல்லி குனிந்து கொண்டு அவன் நெற்றியில் நான் முத்தமிட்டேன்.
அன்று இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள விரும்பிய நான் அவனை வசியப்படுத்தி அவன் மூலமாக நான் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என நினைத்து அன்றிரவு அவனுடன் நான் ஐக்கியமாகிவிட்டேன். அன்றிரவு அவனும் நானும் தவறு செய்துவிட்டோம். எங்களுக்குள் எல்லாமே நடந்து முடிந்துவிட்டது. அதன் பிறகு இதுவே அவனுக்கு பழக்கமும் ஆனது. என் கணவன் ஊரிலிருந்து திரும்பும் வருவரை தொடர்ந்து என்னுடைய அறைக்கு தினமும் வந்து என்னுடன் தனிமையில் இருந்துவிட்டு சென்றான். இதனால் நான் கண்டிப்பாக கர்ப்பமாகி விடுவேன் என்பது எனக்கு உறுதியாக தெரிந்தது. என் கணவனும் எப்போதும் விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் நானும் அவருடன் தனிமையில் இருப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தேன். அதனால் இந்த முறை அவர் வரும்போது கண்டிப்பாக அவரிடம் எனக்கு பீரியட்ஸ் 10 நாட்கள் தள்ளி போயிருச்சு, கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியை சொல்வேன் என என் கணவரிடம் கூற வேண்டும் என நினைத்திருந்தேன். அவரும் விடுமுறைக்கு ஊருக்கு வந்தார். அப்போது இந்த விஷயத்தை நான் அவரிடம் சொன்னேன். அவரும் சந்தோஷப்பட்டார். நமக்கு நல்ல காலம் இனி பிறக்கப் போகிறது என்றும் நினைத்து கொண்டார். என் கணவன் முன்பு என் கொழுந்தன் என்னை பிடிக்காத மாதிரிதான் நடந்து கொள்வான். இதனால் வரைக்கும் அப்படிதான் இருந்தான். இப்போதுதான் அவன் என்னுடன் நெருங்கியே வந்திருக்கிறான். இதனால் அவருடைய தம்பி மேல் என் கணவனுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமும் வரவில்லை. நான் கர்ப்பமானாலும் கூட என்னுடைய கொழுந்தன் மீது என் கணவனுக்கு துளி கூட சந்தேகம் வராது என்பது எனக்கு உறுதியாகவும் தெரிந்தது. நான் நினைத்தது போலவே என் கொழுந்தனால் அந்த மாதமே நான் கருவுற்றேன். இந்த விஷயத்தை நான் என் கணவரிடம் சொன்னேன். அவரும் சந்தோஷப்பட்டார். அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் நானும் என் கொழுந்தனும் இப்படி அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்து கொண்டிருந்தோம். ஒரு வழியாக என்னுடைய கொழுந்தன் +2வையும் படித்து முடித்து விட்டான். அதன் பிறகு அவன் காலேஜுக்கு போக வேண்டிய நாட்களும் நெருங்கியது. அந்த சமயத்தில் அவனை பெரிய படிப்பு படிக்க வைக்க வேண்டும். அவனுடைய எதிர்காலத்துக்காக என் கணவன் எதையும் செய்ய தயாராக இருந்தார். அப்போது என் கணவன் அவருடைய என் கொழுந்தனிடம், நீ எங்கு சென்று படிக்கப் போகிறாய், என்ன படிக்க விரும்புகிறாய் என்று கேட்டான். என் கொழுந்தனோ ஒரு பெரிய படிப்பை படிக்கப் போவதாக சொன்னான். அதற்கு எக்கச்சக்கமாக பணம் செலவாகுமே, என்ன செய்வது என என் மாமியார் என் கணவனிடம் கேட்டார். அதற்கு என் கணவனோ, என் தம்பியுடைய எதிர்காலம்தான் எனக்கு முக்கியம், அதுக்காக இந்த வீட்டை கூட நான் விற்று அவனை நான் படிக்க வைப்பேன் என்று சொன்னார். அந்த வார்த்தை என் கொழுந்தனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தியது. என் கொழுந்தனை நல்லபடியாக படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக என் கணவன் வங்கியில் இந்த வீட்டை அடமானம் வைத்து கடன் வாங்கி அதன் மூலமாக என் கொழுந்தனை பெரிய படிப்பை படிக்க வைத்தார். இப்படிப்பட்ட அண்ணனுக்கு நாம் இப்படி ஒரு துரோகத்தை செய்துவிட்டோமே என எண்ணி என் கொழுந்தனும் குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகிவிட்டார். அதன் பிறகு அவர் என்னுடன் பேசுவதும் இல்லை, என்னுடன் பழகுவதும் இல்லை. அதன் பிறகு அவர் என்னை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது என்று முடிவெடுத்த என் கொழுந்தன் அவருடைய அண்ணனிடம் நான் இனி ஹாஸ்டலிலேயே தங்கி படிக்கப் போவதாகவும் கூறிவிட்டார். ஏன் வீட்டிலிருந்தே படிக்கலாமே என்று கேட்க, இல்லை, இவ்வளோ பணம் செலவழித்து படிக்க வைக்கிறீர்கள், நான் ஹாஸ்டலிலேயே தங்கி படித்தால்தான் என்னுடைய முழு கவனமும் படிப்பில் இருக்கும், இல்லையென்றால் என் கவனம் சிதறிவிடும் என கூற, அதற்கு என் கணவனும் ஒப்புக்கொண்டு அவரை ஹாஸ்டலிலே தங்கி படிக்க வைக்க ஏற்பாடும் செய்தார். அப்படியே அவர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போதே ஒரு வருடத்தில் எனக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது.
அந்த குழந்தை அச்சியாசல் என் கணவனைப் போலவே இருந்தது. காரணம், அவருடைய தம்பி மூலமாக தானே இந்த குழந்தையை நான் பெற்றெடுத்தேன். அதனால் முகஜாடை கொஞ்சம் ஒத்து போயிருந்தது. இதனாலும் என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் வரவில்லை. ஹாஸ்டலிலேயே தங்கி படித்த என் குழந்தன் அங்கிருந்தே அவனுக்கு வெளிநாட்டில் ஒரு வேலையும் கிடைத்தது. அவன் அதன் பிறகு வெளிநாட்டுக்கே சென்று விட்டான். அவன் நான் இனி அவனுக்கு திருமண ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. அப்போது அவன் தெளிவாக என் கணவனிடம் ஒன்று சொல்லிவிட்டான். நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் வெளிநாடுதான். அதனால் நான் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வரவும் திருமணம் செய்து கொண்டு ஓரிரு நாட்களிலேயே என் மனைவியையும் என்னுடன் அழைத்து சென்று விடுவேன் என்று கூறிவிட்டான். வேறு வழி இல்லாமல் என் கணவனும் அதே போல அவனுக்கு ஏற்றாற் போல ஒரு பெண்ணை பார்த்து திருமணமும் செய்து வைத்தோம். அப்போது அவன் ஊருக்கு திருமணத்தின் போது வந்த அவன் என்னுடைய குழந்தையை கூட வந்து பார்க்கவில்லை. திருமணம் முடிந்ததுமே அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு அவன் வெளிநாட்டுக்கு சென்று செட்டில் ஆகிவிட்டான். இன்று வரை அவன் ஊருக்கு திரும்பவில்லை. அவனால் பெற்ற இந்த குழந்தையை என் கணவன் தன்னுடைய குழந்தை என்று நினைத்து கொண்டு பாசமூட்டி வளர்த்து வருகிறார். இந்த உண்மையை நானும் அவரிடம் சொல்லவில்லை. அவனும் இந்த உண்மையை வெளிக்காட்டிக் கொள்ளவும் இல்லை. இப்படியே எங்களுடைய வாழ்க்கையும் போய்கொண்டிருக்கிறது.